கேள்விகள் வருது. பேச பேச தான் கேள்விகள் வருது.
பேச பேச தான் கேள்வி வரும். இப்ப அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க அது வந்து அந்த விஷம் பூரா மூளையில போய் உட்காந்துருச்சு, உடம்பேங்க இந்த விஷம் போய் உட்காந்துருச்சு. அந்த விஷத்தை வந்து எடுக்க முடியாது.
ஆ.
விஷத்தை விஷத்தால் எடுக்க முடியாது. விஷத்தை விஷத்தால் எடுக்க முடியாது. விஷத்தை விஷத்தால் எடுக்க முடியாது.
ம். சொல்லுங்க.
அப்ப விஷத்தை உள் செலுத்தாதத, விஷத்தை உள்ள செலுத்தக்கூடாது, ரத்தத்துக்குள்ள செலுத்தவே கூடாது. ரத்தத்துல தான் செலுத்துவாங்க, விஷத்தை ரத்தத்துல தான் செலுத்துவாங்க.
ம்.
அப்ப தூய தண்ணீர் ரத்தத்துல எதையும் செலுத்தாது என்று பொருள். இதை வெங்கடேசன் தான் விளக்குனார்.
ம்.
தூய தண்ணீர், தூய தண்ணீர் அது உள்ளே போய் எதையும் செலுத்தாமல் அற்று போய் விடுகிறது. அதான் விஷயமே.
ம்.
அற்று போகுதுன்னா என்ன தெரியுமா? எதையும் உள்ளே செலுத்தாமல் அற்று போகணும். இப்ப தண்ணீர் குடிச்சோம்னா தூய்மையான தண்ணீர் ரத்தத்துல எதையும் செலுத்த விடாமல், எதையும் தண்ணியில எதுவுமே இல்லைல்ல.
ஆ.
அப்ப தண்ணியில எதுவும் இல்லை, அது சுத்தமான தண்ணியா இருக்கனால ரத்தம் கெட்டு போன ரத்தத்தை சுத்தம் பண்ணிட்டு அது வெளியே போயிடும்.
ஆ.
தானும் உள் செலுத்தாது, ஏற்கனவே இருக்கிற அழுக்கை கொட்டிட்டு போயிடும். தானும் கெடுக்காது, ஏற்கனவே இருக்கிற அழுக்கையும் கூட்டிட்டு போயிடும்.
ம்.
துணி துவைக்கிறப்ப நல்ல தண்ணி போட்டு தான் துவைக்கணும். இப்ப துணி துவைக்கிறீங்க, துணி
ம். சோப்பெல்லாம் போட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் தண்ணி நெறைய தண்ணி போட்டு அந்த சோப்ப வந்து அந்த அந்த சோப்பு போகணும்னாலும் தண்ணி தான் தேவைப்படுது. சோப்போட நுரை போகணும்னாலும் தண்ணி தானே தேவைப்படுது.
ம். ம்.
<laughs>
அப்ப தண்ணி இப்ப அதுக்காக எலுமிச்சஞ்சாறுல துணி துவைப்பீங்களா? இளநீல துணி துவைப்பீங்களா?
முடியாது.
எலுமிச்சஞ்சாறு துணி துவைப்பீங்களா? ரசத்துல துணி துவைப்பீங்களா? என்ன? அப்ப ரத்தம் தூய்மை ஆகணும்னா தூய தண்ணீரை வச்சுதான் ரத்தத்தை தூய்மை செய்ய முடியும். இதெல்லாம் இப்படி பேசுறதுக்கு உலகத்துல நான் மட்டும்தான் இருக்கேன்.
ம்.
இப்ப உயிரோட நான் ஒரே ஆள் தான் இருக்கேன். உலகத்திலே நான் ஒரே ஆள் தான்.
ம். பட் ஆனா இதுல எனக்கு என்ன அதிசயமா இருக்குன்னா, இப்போ இந்த சுவாமிஜிஸ், அந்த சுவாமிஜிஸ், எந்த சுவாமிஜிஸா இருந்தாலும் இத தொடவே இல்லையே. யாருமே தொடவே இந்த சப்ஜெக்ட் கிட்ட யாருமே போகவே இல்லையே. எல்லாத்தையும் மெயினான சப்ஜெக்டே விட்டுட்டாங்களே அப்படின்னு தோணுது. யாருக்குமே கண்ணுல கூட படவே இல்லையே இத அப்படின்னு.
அது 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 தமிழ்நாட்டுல கோபிச்சு இணையங்கிட்டு இருந்தது கிளம்புது.
<laughs> அதுதான். அது அது அதுக்குன்னு
வைத்தியரே ஆ?
அது அதுக்கு காலம் நேரம் வரணும் இல்லையா?
ம். பாருங்க இப்ப உங்க உங்க பழைய சாமியார் நித்யானந்த சாமியார் நோய் வந்துதான் சாக போறேன், நோய் வந்துதான் சாக போறேன்.
ம்.
புரியுதுங்களா?
இல்லைங்க, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் மிடில்ல என்ன நடந்ததுன்னு. ஏன்னா இப்ப நம்ம பேசுறதெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குல்ல, அதனால சில விஷயங்கள் என்னால பேச முடியல. பட் அதனால இருந்தாலும் சொல்றேன்.
சரி வேண்டாம், அது உண்மை மட்டும் சொல்லுங்க.
அங்க வந்து இந்த
ஆமா, அது வேண்டாம். ம்.
இல்ல நிராகார சமயமான்னு சொல்லிட்டு ஒண்ணு இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. அதுல என்னன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் நைட்ல கடுக்கா பொடி சாப்பிட்டு உடம்ப வயித்தை சுத்தம் பண்ணிட்டு காலையில இருந்து நைட் வரைக்கும் வெறும் தண்ணியிலேயே, வெறும் ஜூஸ் மட்டுமே, அதாவது பச்சை பட்டினி விரதம்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிச்சாங்க.
ம்.
2 நாள் 1 நாள் பிரேக்கு. ஃபர்ஸ்ட் 1 நாள், அதுக்கப்புறம் 1 நாள் பிரேக்கு, அதுக்கப்புறம் 2 நாள், அதுக்கப்புறம் 1 நாள் பிரேக்கு, அதுக்கப்புறம் 7 நாள், அதுக்கப்புறம் 1 நாள் பிரேக்கு, அதுக்கப்புறம் 21 நாள் பிரேக். பிரேக்குன்னு நாங்க சொல்றோம்ல, அந்த பிரேக் பிரேக்குன்னா அந்த நாள்ல நம்ம சாப்பிடலாமா?
<laughs> அந்த 21 நாள் கழிச்சு அது பிராக்டிஸ் ஆயிட்டதுனால சாப்பிட்டா சாப்பிடலாம், இல்லாட்டி சாப்பிடலாட்டி விட்டுடலாம். எப்பயாச்சும் ஒரு நாச்சு. எடுத்து எங்கேயோ இருந்தோ எடுத்தாரு. பட் ஆனா அது கம்ப்ளீட் நாலேஜா அவர் வந்து இது பண்ணல. அது ஒண்ணு. அதெல்லாம் பிசினஸ் தானே அப்படின்ற மாதிரி எனக்கு புரியுது. அவ்வளவுதான். அங்க வேற எதுவுமே பண்ண முடியாது. அவரை வந்து ஒரு தனி மனிதரை வந்து ஒரு கடவுளா போற்றி இது பண்றதுக்கு தான். ஆனா எனக்கு அப்ப கூட பாத்தீங்கன்னா அதுல இருக்கும்போது கூட அந்த ஆர்கனைசேஷன்ல நான் தனியா, நான் ஃபேமிலியா போல, நான் ஒரு சிங்கிள் மேனா தான் போனேன். நான் சிங்கிள் மேனா போயிட்டு என்னால நான் என்ன தவறு செய்யறேன், நான் எங்க இது செய்யறேன், அதை மட்டும் தான் ஆராய்ச்சி, அதுக்கப்புறம் அவர் சொல்லி கொடுக்குற அந்த அந்த கதைகள், இதிகாசங்கள், அவர் சொல்லிக் கொடுக்குற அந்த கான்செப்ட்ஸ், அதுல மட்டும் தான் நான் கவனம் செலுத்தினேனே தவிர வேற எதுலயுமே நான் செலுத்தல. ஒரு பாயிண்ட்ல இருந்து அதுல இருந்து நான் வெளியே வரும்போது எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு லைஃப்ல நான் மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தான் எனக்கு உங்களோட வீடியோ பார்க்கும்போது எனக்கு பொறி தட்டுச்சு, ஆஹா இது கரெக்டா இருக்கே, இது கரெக்டா வரும் அப்படின்னு. எனக்கு உங்களோட வீடியோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு பார்க்கும் பொழுது என்ன வந்துச்சுன்னா, என்னால உணர முடிஞ்சதுல அந்த உடம்பு சுத்தம் ஆகும்போது ஏதோ ஒண்ணு சுத்தம் ஆகுது. பட் ஆனா அது ஃபுல்லான பயிற்சி கிடையாது அங்க செஞ்சது. இது வந்து கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு 2-3 வீடியோ பார்த்த பிறகு. அதனால எடுத்தோடனே டைரக்டா வீடியோ கால் பண்ணேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பாத்தீங்கன்னா எடுத்தோடனே டைரக்டா வீடியோ கால் தான் பண்ணிருப்பேன் நானு.
அதை நாம பேச தேவையில்லை. அது வந்து பரிணாம அவங்களுக்கு என்னமோ செய்யறாங்க, அது அறிவியல் கிடையாது. அது வந்து ஒரு பக்தியில பண்றது. அது அடிப்படையில் தப்பு. அதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சர். அது ரொம்ப டேஞ்சர். இது வந்து பரிணாம ஏழாம் அறிவு நோக்கி போறது, மனிதன் சாகா நிலை நோக்கி போறது.
ஐயா நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க காலையில இருந்து இவ்வளவு நேரம் வரைக்கும் ஆன்லைன்லயே உட்கார்ந்து இருக்கறனால அதோட கதிர்வீச்சுகள் உங்களை அஃபெக்ட் பண்ணாதா அப்படின்ற கேள்வி வருது எனக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் பண்றதில்லை.
இப்ப நீங்க இந்த காதுல நீங்க வச்சிருக்கீங்க இல்லையா, இது கூட இயர் ட்ரம் பக்கத்துல நீங்க கண்டினியூஸா வச்சிருந்தா இது எஃபெக்ட் ஆகும் இல்லையா? இது மைண்டுக்கு போற அந்த வேஸ்ல ஒரு 1 hour okay, நீங்க எக்ஸ்டர்னலா ஸ்பீக்கரோ ஏதோ வச்சுக்கிட்டு அது உங்களுக்கு காதுல போய் கண்டினியூஸா அந்த சவுண்டை கேட்டுக்கிட்டே ஒரு நாள் ஓகே, 2 நாள் ஓகே, ஆனா நீங்க தொடர்ந்து இது மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தா அது எஃபெக்ட் பண்ணும் இல்லையா?
பார்க்கலாம், ஏதாவது ஆச்சுன்னா குறைச்சிக்கலாம்.
சவுண்டை பத்தி கிடையாதுங்கய்யா, அந்த கண்டினியூஸா அந்த சவுண்ட் நீங்க இதை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுங்களேன் எனக்கு. சோ இதுக்கு நீங்க கண்டினியூஸா கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எதனா பாதிப்பு வருமோன்னு எனக்கு ஒரு எண்ணமா இருக்கு. அதுதான்.
அதெல்லாம் ஒண்ணும் வராது. ம்.
இல்லைங்கய்யா, நேச்சுரலா எதுவுமே எனக்கு பிரச்சனை கிடையாது.
வராதுன்னு சொல்லலாமே தவிர செஞ்சு பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். ஒண்ணும் ஆகாது, ரிகவரி ஆயிரும்.
இல்லைங்கய்யா, லைக் வந்து இப்ப நான் பக்கத்துல உட்காந்து பேசுறதுக்கும் நான் இங்க உட்காந்து பேசுறதுக்கும் அதுல எனக்கு எந்த டிஃபரன்ஸுமே தெரியல எனக்கு.
இப்ப
பட் ஆனா நீங்க கண்டினியூஸா நீங்க இப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா இப்ப காலையில இருந்து பாத்தீங்கன்னா ஈவன் இன்ஃபேக்ட் நீங்க மொபைலை வச்சு பேசுறீங்களா, கம்ப்யூட்டர் லேப்டாப் வச்சு பேசுறீங்க, அதுல இருந்து வர கதிர்வீச்சுகள் இருக்கு இல்லையா?
ம்.
இந்த கேள்வி வருது எனக்கு வருது, அதனால நான் கேட்கிறேன். நானு இப்போ ஒரு நாள்
ஒண்ணும் பண்ணாது. அப்படி பார்த்தீங்கன்னா 24 மணி கம்ப்யூட்டர் பார்த்துட்டே இருக்கேன், கண்ணு கெட்டு போகணுன்னு சொல்றாங்க.
<laughs> அது ஏதோ கரெக்ட் தான். அதுல இருந்து இப்ப நீங்க சுத்தமா அது உங்க மேல் மேல இருக்கிற அன்புனால இந்த கேள்வி வருது, அவ்வளவுதான்.
24 மணி நேரம் இப்போ இதை விட அதெல்லாம் சரிதான்.
அன்பின் அடிப்படையில இந்த கேள்வி.
அப்படி இன்னைக்கு கம்ப்யூட்டர் பார்த்து இப்ப அதெல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா போலீஸ்காரன் 24 மணி நேரம் கம்ப்யூட்டர் பார்த்துட்டே இருக்கிறான் போலீஸ்காரன்லாம்.
<laughs> ம்.
விஞ்ஞானி நான் சயின்டிஸ்ட்ல என்ன பண்ணுங்க, 24 மணி நேரம் வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்களே, 24 மணி நேரம். இப்போ ஏஐ தொழில்நுட்பம் வந்தது. ஏஐ தொழில்நுட்பம் வந்தாலும் கூட மனிதன் பார்த்து தான் முடிவெடுக்கிறான் எல்லாமே. அப்படி பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி மையத்தினா 24 மணி நேரம் கணிப்பொறி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆளை போட்டு பார்த்து மாற்றி மாற்றி 8 மணி நேரம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும்.
ம்.
ஆராய்ச்சியாளர்கள் விஞ்ஞானிகள்லாம் வந்து 12 மணி நேரம் பார்த்துட்டு தான் இருக்கணும்.
ஆ.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதுக்கு மூளை என்ன ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தாக்கு பிடிக்கிற மாதிரி லேயர் உருவாக்கி
ம்.
எந்த சூழலையும் தாக்கு பிடிச்சி வர. இதுல தற்காலிகம் தானே, இதை மாதிரி கழட்டி வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. நேரம் இப்போ எனக்கு வந்து இப்போ இது இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா வெளிச்சமா இருக்கு. இதை போட்டா குப்புன்னு காதை அடைச்சிக்குது.
<laughs> அதுக்கு தான் யோசிக்கிறேன். இப்ப காதுல போடாமயே இயர்பீசஸ் எல்லாம் இங்க நல்லா இருக்கு. அதாவது என்னன்னா, உங்களுக்கு நீங்க போட்டிருக்க அந்த இயர்பீஸ் வந்து எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் காஸ்ட்லியா வாங்கி போட்டா பாக்கலாம். நான் இங்க இருந்து வரும்போது சிலது நான் யோசிச்சு வச்சிருக்கேன்.
ஆமா, முதல்ல இதுக்கு காலர்ல மாட்டிருக்கு.
இங்க இருந்து வர்றது நம்ம
இங்க இங்க மாட்டிக்கலாம் சிம்பிளா.
ம், ம், ம்.
இப்ப காலர்ல மாட்டிக்கிற காலர் மைக்கு வந்துருக்குல்ல, காலர் மைக்கு ரெக்கார்ட் பண்றது.
காலர் வந்துருச்சுங்களா? அதே மாதிரி சவுண்ட் கூட பாத்தீங்கன்னா நம்ம பிரெயின் அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு இப்ப நிறைய சொபிஸ்டிகேட்டடா நிறைய இருக்கு. காதுல இப்ப நீங்க என்ன நேரம் காதுல மாட்டியிருந்தான்னு வச்சுக்கோங்க, காதுலயே வைக்காத மாதிரி எல்லாம் ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. இப்போ காதுல வைக்காம சவுண்ட் வெளியே இருந்து வரும், ஆனா சவுண்ட் காதுக்குள்ள போகும், ஆனா உங்களுக்கு அந்த இயர் டம் அஃபெக்ட் ஆகாது. அப்படியெல்லாம் இருக்கு.
ம். அது சரி, அது சரி.
இப்ப நீங்க இதை உள்ள வைக்கிறீங்க இல்லையா? இப்ப நீங்க 1 ஹவர் யூஸ் பண்றீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்ப நீங்க காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் அதை யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த காது உள்ள வைக்க வேண்டிய அவசியம் இல்லாம அந்த இயர்போன் அப்படி இருக்கு. இங்க சைட்ல இருக்கு இல்லையா, இதோ இந்த பகுதி வெளியே வெளியே வைக்கலாம், உள்ள வைக்கணும் தேவையில்லை.
ஆ, ஆமா. ஆ, ஆ.
அது பாத்தீங்கன்னா இன்னும் சவுண்ட் சூப்பரா இருக்கு. அதை பார்த்து வச்சிருக்கேன் நானு. சரி, அதனாலதான் கேட்டேன் நான் வரும்போது.
ஓ ஓ.
<chuckles> ஆமா, அதுக்கு ஆ.
அப்புறம் இந்த இன்னொன்னு, இப்ப உலக அளவுல இருக்கிற 200 நாடுகளும் தமிழ் இருக்கிறாங்க. அவங்களை எப்படி பிடிக்கிறது?
நான் நீயா நானால ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேங்கய்யா. அந்த உலகம் எங்கும் இருக்கிற தமிழர்களை கூப்பிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருந்தாரு அவரு. அந்த லிங்க் கிடைச்சா அனுப்புறேன் நானு. அதுக்கு நானும் அதை பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கேன் நானும். அதுவும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. யா.
நீங்க அப்படி அங்க அங்க நீயா நானா நடந்த நீங்க ஃபாஸ்டிங் பத்தி இந்த உணவில்லாமல் வாழும் கலை வந்து ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்குதா வந்து எதிர்காலத்துல பரிணாம அறிவியல்னு சொல்லி பேசி, நான் அந்த மாதிரி பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துற பயிற்சி எடுக்கிறேன்னு சொல்லி உள்ள பூந்துருங்க.
ஒருங்கிணைக்கிறது. ம்.
நமக்கு இந்த உலக அளவில் இருக்கிற ஆளுகளை பூரா ஒரு 100 ஆளுகள் ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு 10 10 பேர் வேணும். இப்ப மலேசியால ஒரு 10 பேர் பிடிக்கிறேன்ட்டாரு. யாரு அவரே பன்னீர்செல்வம் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் என்ன போடுற வீடியோ எல்லாம் அனுப்பிச்சிட்டே இருக்காரு எல்லாத்துக்குமே.
ஆ. ஆ, ஆ.
சொல்லிட்டாரு, எல்லாத்துட்டையும் ஃபீஸை போடுங்கன்ட்டாரு. சரிங்கன்ட்டேன் நான்.
<laughs>
அப்புறம் இவரே 6 மாசம் முன்னாடி சேரும்பொழுது சொன்னாரு, ஐயா எனக்கு வந்து 500 600 அரசாங்கம் வெள்ளி தருது, அரசாங்கம் கொடுக்குற பென்ஷன் தான் தருது.
ம்.
நான் சொன்னேன் சேர்த்தி வச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். என்னது சேர்த்தி வச்சு? அப்ப சேர்த்தி
அவர் கரெக்டா சேர்த்து வச்சாரு. இப்ப நம்ம கிட்ட பேசி ஒரு 6 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காசு அழகா சேர்த்து வச்சிருக்காரு. இப்ப நீங்க அவர் கொடுத்தது பாத்தீங்கன்னா, அவர் பெரிய வருமானம் எல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ
அவர் பேசுறதை வச்சு, அவரோட குரலை வச்சு, அவரோட வாழ்வாதாரத்தை வச்சு பார்க்கும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளா இந்தியால இருக்கிற ஒரு நார்மலான ஒரு ஊதியம் தான் அவருக்கு, பென்ஷன் தான் வருது.
ம் ம்
ஆனா எவ்வளவு இன்டெகிரிட்டி, அதாவது நேர்மை இருந்தா அதை சேர்த்து வச்சு இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு, மனம் சார்ந்து நம்ம வந்து இதுல போனா கரெக்டா இருக்கும்னு அந்த உந்து சக்தி தள்ளுது பாருங்க எப்படி கரெக்டா.
அது அப்புறம் சொல்லிட்டு சொல்றாரு, ஐயா நான் வந்து 20,000 போடுறேன்னு சொன்னேன், இப்ப 25,000 போட்டிருக்கேன், எல்லாத்துக்கும் உதவி செய்யுங்கனாரு. எல்லாத்துக்கும் உதவி செய்ய இலவசமா தான் போயிட்டு இருக்குது. 200 பேர் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அது 5-6 பேர் தான் நன்கொடை கொடுத்துருக்குறாங்க, 100 பேர் சும்மா தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் சொல்லி போட்டு நானே வந்து எனக்கு இவ்வளவுதான் வருது, நானும் உங்களுக்கு நன்கொடை நன்கொடை எனக்கு எங்க எவ்வப்போது எங்களுக்கு காசு மிச்சமாகுதோ இது எனக்கு பணமே தேவையில்லைன்னு முடிவுக்கு வர்றேன், என் உடம்பெல்லாம் சுத்தமாயிட்டா வர்ற காசுல உங்களுக்கு வந்து நன்கொடை தரேன்னு அவரே சொல்றாரு.
இப்ப நான் கூட நான் நாளைக்கு கிளாஸ்ல பேசலாம்னு இருக்கேன்.
அதாவது அது
நான் என்ன பேசலாம்னு இருக்கேன்னா, இப்ப நான் உணவுக்கு நான் செலவு பண்ற காசுன்னு ஒண்ணு இருக்கும்ல, இப்ப மாசம் மாசம் இவ்வளவு செலவாகுது, அந்த காசு எடுத்து அப்படியே நான் கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
ஆ ம்
இப்ப நான் 100 வெள்ளி நான் இப்ப எப்படி எடுத்து கொடுத்தேன், நான் யோசிச்சு பார்த்தேன். 100 வெள்ளி இந்த 30 நாளைக்கு நான் என்ன சாப்பிட போறேன்? இப்ப நார்மலா ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டோம்னா ஒரு நாளைக்கு 10 வெள்ளின்னு வச்சுக்கோங்க. 10 வெள்ளி சிங்கப்பூர் காசுக்கு நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டேன்னா 10 வெள்ளி. இதே நான் சமைச்சேன் அப்படின்னா ஒரு 5 வெள்ளி வரும். இப்ப நான் சமைச்சே சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு 5 வெள்ளினே வைங்க, 10 நாளைக்கு எவ்வளவு ஆச்சு? 50 வெள்ளி.
150 வெள்ளி.
20 நாளைக்கு 100 வெள்ளி, 30 நாளைக்கு 150 வெள்ளி. ஸோ மினிமம் போனா கூட 150 வெள்ளி நான் வந்து எனக்கு மிச்சம் பண்ணலாம்.
அதை கொடுத்துட்டு போனா
அதை நான் வந்து தானமா கொடுத்துட்டு போலாமே, வேற எதுவுமே.
ஆமா.
இதே கான்செப்ட் தான் அங்க இருக்கவங்களுக்கும் நான் சொல்லணும்னு இருக்கேன். இப்ப ஆன்லைன்ல நாளைக்கு வந்த பிறகு நான் என்ன சொல்லலாம்னு இருக்கேன், இப்ப நான் எதுவுமே நான் எக்ஸ்ட்ராவா நான் டொனேட் பண்ணதாவே நான் நினைக்கல.
ம்
இப்ப நான் சாப்பிடல, அந்த காசை நான் என்ன பண்ண போறேன், அந்த காசை நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற கேள்வி எழுப்பலாம்ல, மத்தவங்களுக்குள்ள அது ஒரு எண்ணமா வரலாம்ல.
ஆமா, அவன் தூண்டி விடணும்.
அததான் நான் கேள்வியா எடுக்கலாம்.
அவன் இது அவரே சொல்றாரு. யாரே இந்த பன்னீர்செல்வம் சொல்றாரு, இல்லைங்க இப்படி வந்துட்டோம்னா எனக்கு காசெல்லாம் மிச்சமாகவே உங்களுக்கு ஏன் நான் நன்கொடை தரக்கூடாதுங்கிறாரு. அவரு மனசுலயே வந்துடுது.
ஆமா, அதுவும் இங்க காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகங்கய்யா. நான் சொல்றது மினிமம் நான் சொல்றேன். நீங்க வந்து சமைச்சு சாப்பிட்டா காய்கறிகள் வாங்கியாச்சுன்னா சமைக்கிறது கொஞ்சம் தான். பட் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த டைம் மிச்சமாகுது பாத்தீங்களா? காய்கறி சமைச்சு சாப்பிட சமைக்கிற அளவுக்கே 2 ஹவர் எடுத்துருது. மினிமம் 1 ஹவர் ஆச்சு நம்ம சமைக்கணும். இன்னொரு 1 ஹவர் அதை கிளீன் பண்றது, மறுபடியும் அதோட ப்ராசஸ் இருக்கு பாத்தீங்களா, 2 ஹவர்ஸ் ஆயிடுது. மினிமம்னே நான் 2 ஹவர்ஸ் சொல்றேன், மேக்ஸிமம் 3 ஹவர்ஸ் கூட ஆகும் சில பேருக்கு. அதுக்கு பேசாம 1 ஹவர் கிளாஸ் அட்டன் பண்ணியா, 1 ஹவர் உள் சுத்தம் தண்ணியா, நீ தண்ணி குடிச்சியா, ஃபீஸ் எடுத்துட்டு வந்து இங்க கட்டினியா, செலவுக்கு செலவு, மிச்சத்துக்கு மிச்சம், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், எல்லாமே வின் வின் சுச்சுவேஷன் தானே. உலகத்துக்கும் நீ கான்ட்ரிபியூட் பண்ணுற, வேற என்ன தேவை உனக்கு?
பயங்கர பயங்கரம். திருப்பி கொடுக்குற அதுவாக உலகத்துக்கு நீ நன்கொடையாளர் மாற திருப்பி கொடு. உலகத்துக்கு சேவை பண்ற, காற்று நீர் நெருப்பு பஞ்சபூதத்துக்கு சேவை பண்ற, பஞ்சபூதத்துக்கு நீ சேவை செய்கிறாய்.
திருப்பி கொடுக்குற, சேவ் பண்ற. அதான் நாளைக்கு இந்த பாயிண்ட் தான் போடலான்னு இருக்கேன் கிளாஸ்.
போடுங்க போடுங்க போடுங்க. நேரடி பேசுங்க, நேரடி பேசுங்க.
சரி சரி சரி. அப்புறம் அதான் விஷயம்.
சரிங்கய்யா. நான் வந்து இன்னும் எனக்கு இன்னைக்கு இங்க வந்து சைனீஸ் நியூ இயர் ஆக்சுவலி. இங்க சீனா வருஷம் வருஷம் சைனீஸ் நியூ, இப்ப எப்படி ஆங்கில புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு வருதோ இங்க வந்து சைனீஸ் நியூ இயர். அதனாலதான் பேங்க் வந்து அவர் அனுப்பிச்சிட்டாரு அவரோட லோக்கல் அக்கௌண்ட்ல. நான் ஏன் கால் பண்ணேன்னா இதை சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன் நான்.
ஓ ஓ, ஓ.
அங்க இருந்து எனக்கு பேங்க் சிங்கப்பூர் வரதுக்கு ஒரு நாள் ஆகும். அப்புறம் சிங்கப்பூர்ல இருந்து இங்க அனுப்புறதுக்கு நாளன்னைக்கு தான் பேங்கே இருக்கும். 2 நாள் விடுப்பு, இன்னைக்கு விடுப்பு, நாளைக்கு விடுப்பு, கவர்மெண்ட் ஹாலிடே. ஸோ நமக்கு வந்து வரது வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஆயிடும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் உங்களுக்கு இந்த வாரத்துக்குள்ள நான் உங்களுக்கு போட்டோ எடுத்து முடிஞ்சதுன்னா நான் அனுப்பிச்சிடுறேன். ம்.
இயல் கணக்கு அந்த ஸ்டேட் பேங்க் இந்தியா அனுப்பிச்சிருங்க.
இதுதான்.
State bank India.
ஆ ஆ, நான் ஜிபே அனுப்புறேன். எப்பயும் ஜிபே அனுப்புவோம் இல்லையா, அதுலயே அனுப்பிச்சிடுறேன்.
ஜிபே அனுப்ப வேண்டாம். அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கு பாருங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அனுப்புறேன் பாருங்க.
ஓகே. அப்ப அதை என்னோட பேங்க் இதுல ஸ்டே பண்ணிட்டு நான் இங்க சிங்கப்பூர்ல இருந்து டைரக்டா என்னுடைய சிங்கப்பூர் பேங்க்ல இருந்து நீங்க அந்த சொன்ன அக்கௌண்ட்டுக்கு நான் அனுப்பிச்சிடுறேன்.
சரிங்க ஐயா, சந்திப்போம் சந்திப்போம்.
ஆ ஆ ஓகேங்க, நன்றிங்க.
நன்றி நன்றி.
நன்றி.